ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி துலாம் ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசியில் பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி துலா ராசிக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது துலா ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல வந்து குரு பகவான் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே குரு பகவான் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால அனைத்து ராசிகளுக்குமே ஓரளவு அனுகிரகமாக இருக்கிறதுனால எதிரி ராசியாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறதுனால அந்த சுப கிரகமாகிய குரு பகவான் முழு சுபர் என்று வர்ணிக்கப்படுகிற இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறதுனால தொட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தடைகளை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு திறமையாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எடுத்த உடனே ஜெயம் அப்படிங்கிறத விட எடுத்த உடனே பயம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்து அதற்கப்புறம் ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது கண்டிப்பாக அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்றதுக்கு இல்லாமல் துலா ராசியை பொறுத்தளவுக்கு நல்லது நடக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தால் கூட நவக்கிரக கோச்சாரப்படி நவக்கிரக கோள் சம்பந்தப்பட்ட அந்த சூட்சுமப்படி எட்டாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பயம், சின்ன சின்ன விபத்துக்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் எட்டாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறது. பாப கிரகம் எட்டாம் இடத்துக்கு போச்சு அப்படின்னு வைங்களே, அதில் வந்து ஆபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து ஓரளவு தப்பிப்பதற்கு உண்டான பரிகாரங்கள் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சுப கிரகங்கள் எட்டாம் இடத்துக்கு போச்சுன்னு வைங்களே, ஆபத்து வர்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நடந்துன்னு வைங்களே, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை யோசிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும் நடக்காம அது வந்து நடந்துருமா அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு எந்த நேரமும் சதா நேரமும் உங்களை வந்து பயமுறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை வந்து எட்டாம் இடத்துக்கு குரு கொடுத்துட்டு இருப்பார் அப்படிங்கிறது யதார்த்தமான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை, அதாவது அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஓரளவு நன்மைகள் கிடைக்கக்கூடியது. அதாவது சுப விரயங்கள் அமையக்கூடியது. கடந்த காலங்களில் குருவி சேர்த்துன மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்ச அந்த சேமிப்பு அருவியில் விழுந்த மாதிரி செலவுகள் ஆகக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கிறது. அந்த செலவுகளை கூட குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால சுப கிரயமாக அதாவது தேவையில்லாத விரயம் என்ற அம்சத்துக்கு மேலே தேவையான கிரயம் கொடுக்கக்கூடிய, புதிய சொத்து வாங்கக்கூடியது, உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடியது, அல்லது கடந்த காலங்களில் அசையா சொத்துக்காக முன்பணம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த முன்பணம் கொடுத்து அது எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் முட்டுக்கட்டை இருக்கும் இல்லையா, அந்த முட்டுக்கட்டையான விஷயங்களிலிருந்து விலகி முன்னேற்றமான சமாதானமான சந்தோஷமான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவானுடைய பார்வை விரயஸ்தானத்துக்கு இருந்துட்டு இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை. இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது குரு பகவான் வந்து பார்க்கிற பார்வையில் ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற பார்வை இருந்துட்டு இருந்தால் கூட இந்த ஏழாம் பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அம்சமாக இருந்துட்டு இருக்குது. நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையை பார்க்கறதுனால, சப்தம பார்வையாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால தன வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பயம் இருந்தால் கூட அந்த பயம் என்ற மூன்று எழுத்துக்கு மேலே பணம் என்ற வரவு வரக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. அதுவும் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறத விட இந்த குரு பகவான் தன காரகராக இருக்கிறதுனால கண்டிப்பாக தன வரவுகள் அப்படிங்கிறத வந்து தடங்கள் இல்லாமல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை ஏழாம் பார்வையாக கொடுத்துக்கிட்டு இருப்பாருங்க. ஏழாம் பார்வை அப்படிங்கிறது நேரடி பார்வையாக இருக்கிறதுனால உங்களுக்கு நேரடியாக அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு வந்து அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டோ அடுத்தவங்களுடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உழைப்புக்கு மிகுந்த பண வரவுகளை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தில் தனகாரகன் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் வாக்குவாதம் அப்படிங்கிறது காலை நேரத்தில் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால காலை நேரத்தில் வாக்குவாதம் இருந்தால் கூட மதியம் அல்லது மாலை நேரத்தில் அந்த வாக்குவாதங்கள் மாறி, அதாவது உங்களுக்குள்ள வந்து வாழ்க்கைக்கு தகுந்த அந்யோன்யம் அல்லது வரவுக்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய வசிய சக்தி ஏற்படக்கூடிய பா பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பார் இந்த குரு பகவான். தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியது. இந்த தேதியில கடனை திருப்பி தரோம்னு சொன்னோம்னா அந்த தேதியில ஏதாவது ஒரு வகையில் அங்கே இங்கேயும் புரட்டி அந்த கடனை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அந்த கடன் தொகையை செலுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வல்லமையான வருமானங்களையும் இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே நம்பலாம். எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம். ஏழாம் தேதி ஒருத்தருக்கு பணம் தரணும் அப்படின்னா ஆறாம் தேதி வரைக்கும் பணத்துக்கான வழியே இல்லாமல் வந்துட்டு இருக்கும். ஏழாம் தேதி விடிகாலையில் கூட பணத்துக்கான வழி இல்லாமல் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஏழாம் தேதி காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் திடீரென்று ஒரு வருமானம் கிடைச்சி அந்த வருமானத்தை அல்லது வந்து கடனுக்கு கடன் வாங்கியோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைச்சோ ஏதாவது ஒரு வகையில் சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில் வாங்கின கடனை அல்லது வட்டி தொகையை திருப்பி செலுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக கொடுப்பாரு. ஆக உங்களுடைய கௌரவம் எந்த வகையிலையும் பாதிக்காது, எல்லளவும் பாதிக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நம்ம உறுதியாகவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் பார்வையில் வந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ரீதியான வகையில் எவ்வளவு தொந்தரவு இருந்தாலும் அந்த தொந்தரவு நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுப்பாரு. தேவையில்லாத வலி, தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத ஒரு இடுப்பு வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நிவர்த்தி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு. கடந்த காலங்களில் சின்ன சின்ன ஒரு நோய் வந்திருக்கலாம். இப்போ சாதாரணமாக உடம்புல அல்லது தோல் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து சின்ன ஒரு மருகு வந்து அல்லது சின்ன ஒரு தேம்பல் மாதிரி வந்து அது உடம்பு முழுவதும் பரவக்கூடிய ஒரு சூழல் இருந்துன்னு வைங்களே, அதற்கு எவ்வளவு வைத்தியம் பார்த்துருப்போம், பெரிய பெரிய மருத்துவரை பார்த்துருப்போம், பெரிய பெரிய மருத்துவமனைக்கு போயிருப்போம். எவ்வளவு மருந்து எடுத்தோம், என்னதான் அலோபதி எடுத்தாலும் சித்தா எடுத்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட எதுலேயுமே நிவர்த்தி கிடைக்காத, வருஷ கணக்காக நிவர்த்தி கிடைக்காத அந்த நோய் நொடிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று சாதாரணமாக சின்ன மருத்துவரை பார்ப்போம், சின்ன மருத்துவமனைக்கு போவோம். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய, நோய் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, எவ்வளவுதான் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் கூட விருந்து சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஒன்பதாம் பார்வையாக, அதாவது பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த பார்வையில் குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவாகவே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட்டு பார்க்கிற இடத்திற்கு பலன் அதிகமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக இருக்கிற இடம் எட்டாம் இடமா இருக்கிறதுனால தேவையில்லாத நட்டம், தேவையில்லாத தடங்கள், தேவையில்லாத பயம் அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட தன்னுடைய பார்வை அப்படிங்கிற அமைப்பில் வந்து இரண்டு ஐந்து ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மற்ற வகையில் உங்களுக்கு உற்ற துணையாக இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து நீங்கள் எந்த மாதிரி தற்காத்து கொள்ள முடியும். உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சாஸ்திர ரீதியாக அதாவது அசுர குருவாக இருக்கிறதுனால, அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து என்னதான் பொன்னவனாக இருந்தால் கூட தேவகுருவாக இருக்கிறதுனால அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கிறதுனால அந்த வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சியை சந்திக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான பரிகாரம் அல்லது எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தை யூடியூப்ல, அதாவது ராஜயோகம் யூடியூப்ல போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் வணக்கத்தோடு தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.